ஆனால் இது எந்த கிராமம்?
இது thadichery, thadichery சமத்துவ காலனி.
thadichery கிராமம். சரிங்க. இப்போ இந்த இடத்துல உங்களோட அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இல்லை அப்படிங்கிற விஷயங்களை வந்து கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப அது என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் இப்போ சந்திச்சுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் எடுத்து சொல்ல முடியுமா?
இப்போதைக்கு வந்து மெயினாக பாதை இல்லை.
சரி
அதாவது நாங்கள் பாதைன்னு இருந்ததெல்லாம் ஓடன்னு சொல்ல வர்றாங்க பஞ்சாயத்துலேருந்து.
சரிங்க.
நாங்கள் இது வந்து இப்போ எங்களோட இதில் வந்து லிஸ்ட் வந்து அது ரோடு மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் போய் பஞ்சாயத்தில் வைக்கல, அது ரோடுன்னு பதிவில் இல்லை, அது ஓடையிலேருந்தே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்களுக்கு பாதையே இப்போ வரைக்கும் இதில் இல்லை.
சரி.
நாங்கள் இப்போ எதில் போகிறோம்னா அடுத்தவங்க நிலத்தில் போய்க்கிருக்கோம்.
ம்.
விவசாயம் பண்ணால் கிடக்க தரிசில் தான் பாதை மாதிரி நடந்து இப்போ அடுத்த ரோட்டில் போய் ஏறிக்கிருக்கோம்.
சரி.
அவங்க உழுதுட்டாங்கன்னா எங்களுக்கு பாதை கிடையாது. ஓடையும் வந்து சரியான பராமரிப்பு கிடையாது. இப்போ 100 நாள் வேலைக்காரங்கிட்ட போய் நாங்கள் அதை சுத்தம் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்லி பார்த்தேன். நான் எங்களுக்கு ஓடையை கூட சுத்தம் பண்ணி விடுங்க, நாங்கள் அது வழி கூட நடந்து போயிடுறோம் கூட சொன்னதுக்கு அவங்க அதுக்கும் சரி கொடுக்குற மாதிரி இல்லை. எங்களுக்கு அங்கிட்டு அலாட்மெண்ட் வந்திருக்கு, இங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லி வராங்க. தவிர எங்களுக்கு பாதையான இதை வந்து பஞ்சாயத்து முழுமையாக எடுத்து தரல.
சரிங்க. இப்போ பாதை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு மின்சார இணைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் வீட்டு வரி கட்டிட்டு தானே இருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் அது வந்து இப்போ எனக்கெல்லாம் வீடு வந்து பிள்ளைய காரணம் காமிச்சு நான் வாங்க முடிஞ்சுச்சு. எப்படின்னா ரெண்டு பிள்ளைகளுமே எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வந்து சந்திச்சாங்க. அந்த நேரம் பக்கத்தில் அந்த ஆஃபீஸர் வந்தனால நாங்கள் அவங்க கையில் காலில் விழுந்து எங்கள் பிள்ளை படிப்பு வேஸ்ட் ஆகுது சார், படிக்க முடியல, எங்களுக்கு எப்படியாவது கரண்ட் வேணும்னு கேட்கையில அவங்க எப்படி இறக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு 4 மாதத்தில் போட்டு கொடுக்கணும் போட்டு கொடுத்தாங்க. அது வந்தது. ஆனால் பாதை இப்போ வரைக்கும் இல்லை.
இப்போ கரண்ட் வந்துருக்கு. சரிங்க. ஆனால் வீட்டு வரி ரசீது, வீட்டுக்கு வரி கட்டிக்கிட்டு வரீங்களா?
அது இன்னைக்கு வரைக்கும் நல்லா இந்த வருஷத்து வரைக்கும் போட்டிருக்கேனே.
போட்டுருக்கீங்க.
ஆமாம், ம்
ஓகே. அப்படிங்கிற விஷயத்துல இப்போ இங்கே ஒரு வீடு இருக்கு, இந்த இடத்துல வீடு கட்டியிருக்காங்க, இது வீட்டு வரி ரசீது இருக்கு, மின் இணைப்பு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு நடந்து வர்றதுக்கு ஒரு பாதைன்னு ஒன்று வேணும்
வேணும்ல. இதைத்தான் நான் கேட்டுருக்கேன். நான் எத்தனை நான் மனு கொடுத்துட்டேன், அது பதில் வருது. அது வந்துடும் வந்து ஆனால் பதில் வந்த மாதிரி இல்லை, சும்மா வேறு காற்று மாற்று மாதிரி எனக்கு. ஆனால் உண்மையான நடைமுறைக்கு வரல.
சொல்றாங்க. ஆனா அது வந்து வந்ததுக்கான அறிகுறி வந்து
இல்லை, இன்னைக்கு வரைக்குமே இல்லை. எப்பயாவது ஒரு ஆஃபீஸர் வராங்கன்னா அப்பயும் நம்ம குறுக்க நின்று இப்போ கேட்டு வச்சிருக்கேன். பார்க்குறோம்ன்ற எனக்கு தான் பதில் சொல்லி போறாங்க. அவங்க வந்து அதை செஞ்சு தரம்ன்றது கிடையாது. இதில் ஒரு பைப்புலாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதை எழுப்பி விட்டு தண்ணி வந்தால் தான் நாங்கள் குடிக்க முடியும்.
ஆமா.
பைப்பை போட்டு மூடி விட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த பைப் என்னான்னு தெரியல. அந்த ஒரு போர் தண்ணி போட்டிருக்காங்க. அது வந்து இப்போதைக்கு ஒரு நேரம் நின்று வர அந்த ஊர்ன தண்ணி நாங்கள் எல்லாருமே எடுத்து குடிச்சிக்கிட்டு புழங்கிருக்கோம். அது சரியான முறைக்கு அது பயன்படுத்த முடியல. அந்த ஊர்ற தண்ணி இப்போ இருக்கவங்க குடும்பத்துக்காரங்க வந்து இப்போ எடுத்து புழங்கிருக்கோம். அதே உண்மை.
சரி.
தண்ணி எங்களுக்கு போதுமான தண்ணி கிடையாது.
இப்போ ஓடை வந்து ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, சுத்தமாக கொண்டு வந்து கேட்குறீங்கல்ல, ஓடை முழுசா இருக்கா இல்லை பக்கத்து சேதம் அடைஞ்சிருக்கா?
ஆமாம், அதுதான் ஆக்கிரமிப்பு இருக்கிறாங்க.
ஆக்கிரமிப்பு சொல்றாங்க.
நிலத்துக்காரங்க பக்கத்து நிலத்துக்காரங்க இப்போ உள்வேலியை போட்டாங்க. எங்களுக்கு கெச்சில் இருக்க தவிர ஆனால் உண்மையாகவே அதை மறிச்சிட்டாங்க. நிலத்துக்காரங்க ஒருத்தன் என்ன சொல்றாங்க, நான் பட்டா வாங்கிட்டோம்ன்றேன், இன்னொருத்தன் பட்டா வாங்கிட்டோம்ன்றேன். ஆனால் மொத்தம் அந்த ஓடையும் இப்போ முள்வேலி போட்டு மறிச்சிட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க ஒரு நிலம் உழுகாத நிலம், அவங்க இங்கே ஊர்லேயே இல்லை. அவங்க இருந்தாங்கன்னா நம்ம நுழைய முடியாது. அவங்க வந்து வெளியே பொழப்பு நாயம் தேடி போயிட்டாங்க. அவங்க நிலம் சும்மா இருந்ததுனால இப்போ இந்த ஊருக்கார புண்ணியமத்த மாதிரி போய்க்கிருக்காங்க. இல்லைன்னா பாதையே கிடையாது.
இப்போ இந்த இடத்துல நீங்க பாதை கேட்டதுக்கு இந்த இடத்துக்கு பாதை இல்லைன்னு சொல்றாங்களா, இதை கொண்டு வரேன்னு சொல்லி காலம் தாழ்த்துறாங்களா?
ம் அது லேட் பண்ணுறாங்க, கொண்டு வரோம்னு சொல்லிட்டாங்க, லேட் பண்ணுறாங்க.
லேட் பண்றாங்க.
ஏன்னா ஏன் தலைமுறையில கொண்டு வருவாங்களா இல்லைன்ற எனக்கே தெரியல. இன்னும் என் பிள்ளையை எப்படி கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இப்போ நாங்களே அடுத்த நிலத்தில் நடந்துருக்கேன்.
சரி சரி.
இன்னும் எங்கள் பிள்ளையை எப்படி இதில் வர போகுதுன்னு எங்களுக்கு அது ஒரு பயந்தேன்.
என் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா வயிற்று வலி வந்துருச்சு. வயிற்று வலி 108 ஃபோன் போட்டு 108 வர சொல்லிட்டோம். 108 உள்ளே வர்றதுக்கு வேணா வாய்ப்பு இல்லை, இடம் இல்லை. அப்போ நாங்கள் இங்கேருந்து ஒரு மறுபடியும் மெயின் ரோடு போய் போய்த்தான் அங்கே எங்கள் பிள்ளையவே நாங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போக முடிஞ்சது.
சரிங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் நீங்க ஏதாச்சும் மனு கொடுத்தீங்களா? நிகழ்வு நடந்துச்சா?
மனு மாறி மாறி கொடுத்துட்டே சார் இருக்கேன். அதெல்லாம் மனுலாம் இப்போ அதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. நாங்களே கலெக்டர் வரான்றாங்க, அன்னைக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம், நேரடியாக வர்றாங்க, அப்பயும் கொடுக்க பேசுகிறோம், பஞ்சாயத்துலையும் போய் கேட்குறேன். ஆனால் யாருமே கொண்டு வர்றதுக்கான இது தெரியல. இது என்ன காரணம்னு தெரியல. இன்னும் பெரிய இடத்துக்காரங்க முன்னாடி அந்த பாதையில் ஆக்கிரமில் இருக்காங்க, அவங்களால கண்டு எடுத்து போய் செய்ய முடியலன்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம். பெரிய இடத்துக்காரங்க வந்து பாதை மேலே இருக்காங்க. இப்போ நாங்கள் ரோடு வச்சு போனோம்னா அவங்களுக்கு எதுவும் பாதிப்புனால மறிக்கிறாங்களான்றதும் தெரியல.
சரிங்க சரிங்க. இது தாண்டி வேற என்ன கோரிக்கை வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு தான் இப்போதைக்கு மெயின். போகிறதுக்கு பாதை, குடிக்க தண்ணி, இதுதான் எங்களுக்கு முக்கியமானது இப்போதைக்கு. இப்போதைக்கு வந்து அப்புறம் பிள்ளைய பழக்க வழக்கன்றது வந்து அது காலப்போக்கில் எப்படியோ பண்ணணும். இப்போதைக்கு வந்து முக்கியமானது பாதையும் குடிக்க தண்ணியும் வேணும்.